ஒடியல் புட்டு. இதுக்கு வந்து ஒடியல் மாவும் ஒரு கொஞ்சம் ஒரு கை அரிசி மாவும் சேர்த்து உப்பு போட்டு சுடுதண்ணி விட்டு குழைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மணி மணி மாதிரி வந்ததுக்கு பிறகு
ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு கிளாஸ் நடக்கும். அந்த ஸ்கூல் டைமுக்கு முடிய கஷ்டம் இல்லை உங்களுக்கு? அப்போ நாளைக்கு நாளண்டைக்கு நான் ஸ்கூல் ஈவினிங்குக்கு பிறகு ஃபுல்லாக கிளாஸும் அதுபடிய வேலையும்.
உதிர்ந்து உதிர்ந்து அப்படியே வந்ததுக்கு பிறகு வந்து இதோட நான் இதை அப்படியே குழைச்சி கொண்டிருக்கேக்குள்ள மீனும் மீன் கொஞ்சம் அவிஞ்சு வரைக்க இறாலும் வந்து அதை உடைச்சி போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு அதையும் போட்டு அவிய விடுறேன்.
மார்னிங் எனக்கு ஃப்ரீ தான்.
அவிய விடைக்குள்ளே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்புத்தூளும் போட்டு அவிய விடலாம்.
ஆ.
மஞ்சள் தூள் போட்டால் அந்த ஒரு மணக்காதுன்ற ரீசனுக்காகத்தான் கொஞ்சம் மஞ்சள் தூள். அதோட ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அதை அகற்றிடும். அதே நேரம் இப்படி குழைச்ச அந்த மாவுக்குள்ளே பச்சை மிளகாயும் தேங்காய் பூவையும் அதோட போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் அவிஞ்சு கொண்டிருக்கிற அதே டைம் வந்து நாங்கள் இந்த புட்டை அவிக்கலாம். மீனும் நல்லா இப்படி கொதித்து அவிஞ்ச டைம் வந்து நாங்கள் அதை இறக்கிட்டு அதை இந்த நீத்து பெட்டிக்குள்ளே போட்டு அவிக்கலாம். அது அவிஞ்சு கொண்டிருக்கிற டைமில் இந்த மீனை வந்து அப்படியே முள் இல்லாமலுக்கு அப்படி உதிர்த்தி எடுக்க வேணும். இந்த இறாலையும் சின்ன சின்ன அதுக்குள்ளே பிச்சு பிச்சு போடணும். இது வந்து நாங்கள் தாளித்து போட்டும் இந்த புட்டோட மிக்ஸ் பண்ணலாம். இப்படி அவிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் ஆயில் வேணாமன்றாக்கள் வந்து இதை இப்படி அவிச்ச மீனை சும்மாவே மிக்ஸ் பண்ணி போட்டும் சாப்பிடலாம்.
இந்த மாதிரி வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து சம்பலோட சாப்பிடலாம்.